தமிழை பத்து ரவுடிங்க வந்து மேக்னா பேரை சொல்லிட்டு ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. அப்போ நமச்சி பார்த்துட்டு தமிழை காப்பாற்ற போக நமச்சியும் சேர்த்து பலமாக அடிச்சிடுறாங்க. நமச்சி வலியோட சரஸ்வதி கால் பண்ணி விஷயத்த சொல்றாரு. கோத நடேசன் சரஸ்வதி எல்லாரும் பதறி அடிச்சபடி ஹாஸ்பிட்டல் வந்து தமிழை பார்க்குறாங்க. அப்போ தமிழை காப்பாற்ற போய் நமச்சி தான் ரொம்ப அடிபட்டு பிளட் எல்லாம் நிறைய லாஸ் ஆயிருக்குன்னு நமச்சியை பார்த்து எல்லாரும் ஃபீல் பண்றாங்க. அப்புறம் தமிழ் மேக்னா தான் ஆள் வச்சு அடிச்சிருக்காங்கன்னு சொல்றாரு. சரஸ்வதி உடனே செம கோவத்துல போயிட்டு மேக்னாவை நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி, என் புருஷன் உயிரை எடுக்க கொலை வெறி பிடிச்சி அலையிறன்னு மேக்னா கழுத்தை பிடிச்சி நெரிக்க இதை கலியவரதன் யாருக்கும் தெரியாம பாக்கெட்ல வச்சு அப்படியே மொபைல்ல சீக்கிரட்டா வீடியோ ரெக்கார்ட் பண்றாரு. அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல தமிழ் நமச்சியை பத்தி நமச்சி இல்லைன்னா நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன், நமச்சி வந்து தான் காப்பாத்தினான்றாரு. கோதா நடேசன் சரஸ்வதி எல்லாரும் நமச்சி எப்போதுமே தமிழுக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கான், நாம தான் கோவப்பட்டுட்டோம்னு ஃபீல் பண்றாங்க. மேக்னா அர்ஜுன் கிட்ட போயிட்டு நான் வேண்டாம்னு சொல்லியும் எதுக்கு இப்படி பண்ணேன்னு சண்டை போட அர்ஜுன் உங்க மாமா தான் பண்ண சொன்னாருன்னு போட்டு கொடுத்துட்றாரு. மேக்னா உடனே மாமா கிட்ட போயிட்டு எதுக்கு தமிழை கொலை பண்ண பாத்தீங்கன்னு கேட்க கலியவரதன் உடனே பாப்பாவை ஏமாத்தி அழ வச்சிருக்கான், அவனை நான் சும்மா விடணுமான்னு நடிக்கிறாரு. மேக்னா அதுக்காக எப்படி பண்ணுவீங்களா, அன்னைக்கே தமிழ் சொன்னா கூட இருக்கணும் நம்மாதனன்னு சொல்லிட்டு தமிழை பார்க்க ஹாஸ்பிட்டல் போறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.